இனிமேல் வீடு பெருக்கும்போது இந்த டிப் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் வேலை பாதியாக குறையும். Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட டே டு டே லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி இடி உரல் வந்து வச்சுருப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நசுக்கிறதுக்காக இடி உரல் வந்து வச்சுருப்போம். நம்ம வந்து கவுண்டர் டாப்லேயோ இல்லை கீழே ஏதாவது ஒரு இடத்துலையோ வச்சு இந்த மாதிரி இடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அது இல்லாமல் அது வந்து டேமேஜ் ஆகிறது கூட சா சான்சஸ் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஈரப்படுத்திக்கலாம், இல்லாட்டி நார்மலாகவே வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்துட்டு திக் லேயராக இருக்கிற மாதிரி மடித்து அது மேலே வந்து இந்த மாதிரி இடி உரலை வச்சுட்டு நீங்கள் வந்து இடிக்கிறப்போ சவுண்டு கேட்காது, கீழே உள்ள தரை வந்து டேமேஜ் ஆகுமோங்கிற பயமும் இருக்காது நமக்கு. இந்த டிப்பு வந்து கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவுண்டர் டாப் மேலே வச்சுலாம் இடிக்கிறப்போ வந்துட்டு நமக்கு வந்து அந்த சவுண்டு வந்து கேட்கும், ஒரு மாதிரி வந்து அது டேமேஜ் ஆகிடும் அப்படிங்கிற பயம் வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி பயத்தை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சோப்பெல்லாம் வாங்கிட்டு சோப் கவர்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி கவர்லாம் வந்து இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. இப்போ நான் லைஃப் பாய் வந்து சோப் வாங்கின கவர் தான் வச்சுருக்கேன். அந்த கவருக்குள்ளே இந்த மாதிரி சின்னதாக ஒரு துண்டு பேப்பர் இருக்கும். இந்த பேப்பரையும் சரி இந்த கவரையும் சரி நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிக்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் அந்த மாதிரி குழந்தைங்க ட்ரெஸ் வச்சுருக்க ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பேஸ்கெட்டில் வந்துட்டு நம்ம வந்து ட்ரெஸ்ஸு வந்து மொத்த மொத்தமாக வைக்கிறதுனால ஏதாவது பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி உள்ளே உள்ள சின்ன துண்டு பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பரை வந்து இதுக்குள்ளே வச்சுக்கிறேன். இப்படி நம்ம வைக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது இதுக்குள்ளே வந்து எதுவும் பூச்சிகள் எதுவும் போகாமலும் இருக்கும். நீங்கள் எந்த சோப் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சோப்போட கவரை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்குள்ளே வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா வாசனையாகவும் இருக்கும், பூச்சிகள் எதுவும் வராமலும் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம என்ன தான் பென் ஸ்டாண்டில் செஞ்சு வச்சுருந்தாலுமே நிறைய நேரங்களில் பெண்ணை வந்து அங்கங்கே போட்டுட்டு நம்ம தேடிட்டு இருப்போம். அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப் பார்க்கலாம். அந்த மாதிரி வீட்டில் நம்ம யூஸ் பண்ணாத பழைய வளையல் வச்சுருந்தீங்கன்னா அந்த வளையலில் இந்த பெண்ணோட கேப்பை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு நீங்கள் வந்து அடிக்கடி கண்ணில் படுற இடத்துல இந்த வளையலை வந்து ஒரு ஆணியில் வந்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதும். நமக்கு வந்துட்டு பெண் வந்து அங்கங்கே போட்டு நம்ம மிஸ் ஆகிடும் அப்படிங்கிற கவலையே இல்லை. இந்த வளையலை ஒரு இடத்துல மாட்டிட்டோம் அப்படின்னா அந்த வளையலேருந்து நம்ம வந்து பெண் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதிலேயே மாட்டி வச்சுக்கலாம். இந்த டிப் நமக்கு வந்து கிச்சனில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீடு பெருக்கிறப்போ நிறைய நேரங்களில் வந்துட்டு நம்ம நல்லா தான் வந்து பெருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே முடியாக இருக்கட்டும், தூசியாக இருக்கட்டும், இந்த ஒட்டடை தூசி எல்லாமே அங்கங்கே விழுந்து கிடக்கும். நம்ம வந்து பெருக்கி முடிச்சுட்டு பார்க்கும்போது அது வந்து அசிங்கமாக தெரியும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வந்து நான் எடுத்திருக்கேன். டபுள் சைட் டேப் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்துகிட்டு நம்மளோட பெருக்கு மாதிரி இருக்குல்ல, அந்த மாரில் அங்கங்கே ஒட்டி விட்டுருங்க. நான் வந்து ஒரு ரெண்டு துண்டு டேப் தான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்து நிறைய வேணும்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒட்டிக்கலாம். நான் ஃப்ரண்ட் சைட் பேக் சைடு ரெண்டு சைட் மட்டும்தான் ஒட்டியிருக்கேன். இந்த ரெண்டு சைடு ஒட்டினாலே போதும், நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒட்டிட்டு அது மேலே உள்ள ரேப்பை வந்து பிரித்து விட்ருங்க. இப்படி எடுத்துகிட்டு நாம் எப்போதும் வீடு எப்படி பெருக்குவோமோ அந்த மாதிரி நார்மலாகவே பெருக்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா போதும். நம்ம நார்மலாக பெருக்கிறப்போ தூசிகள் எல்லாமே வந்துடும். சின்ன சின்ன முடியாக இருக்கட்டும், ஒட்டடை தூசி, அந்த மாதிரி சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத தூசிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இந்த டேப்லேயே ஒட்டி அழகாக வந்துடும். நம்ம இதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போட்டு திரும்பலாம் பெருக்கிட்டு இருக்க வேண்டாம். இல்லை வந்து திருப்பி உடனே வந்து மாப் போடணும் அப்படின்னாலாம் போட வேண்டாம். மழை காலங்களில் பார்த்தோன்னா நம்ம வந்து டெய்லிலாம் மாப் போட்டு தொடச்சிட்டு இருக்க முடியாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பெருக்கி முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த டேப்பில் எவ்வளோ முடி தூசியெல்லாம் ஒட்டிட்டு வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி குட்டி குட்டி நூல் அந்த மாதிரி தூசியெல்லாம் வந்து அழகாக ஒட்டி வந்துடும். இப்போ இந்த டேப்பை வந்து நம்ம தூக்கி போட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்துக்கு வேறு டேப் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஹேண்ட்பேக் வச்சுருப்போம், இல்லை பர்ஸ் வச்சுருப்போம். அந்த பர்ஸில் உள்ள ஜிப்பாக இருக்கட்டும், ஹேண்ட்பேக்கில் உள்ள ஜிப்பாக இருக்கட்டும், சில நேரங்களில் டைட் ஆகிடும். நம்ம அதை லூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், தேங்காய் எண்ணெய்லாம் வந்து போட்டு விடுவோம். சில நேரம் லூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கு. அதெல்லாம் போடும்போது நமக்கு என்ன ஆகும்னா, உள்ளே ஏதாவது முக்கியமான ஃபைல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து எண்ணெய் பட்டு டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு பயப்படுவோம். அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற லிப்பாம் இருக்கும். லிப்பாம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஜிப்பில் வந்து போட்டு விட்ருங்க. இப்படி போடுறதுனால ஜிப் நல்லா லூஸ் விட்டுரும். விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஈஸியாக வந்துட்டு ஜிப்பை வந்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி போடுறதுனால உள்ளே ஏதாவது முக்கியமான ஃபைல் வச்சுருந்தோம் அப்படின்னாலும் அது வந்து டேமேஜ் ஆகாது. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம மிக்சியெல்லாம் வச்சு நார்மலாக கவுண்டர் டாப்பில் வச்சு அரைக்கிறப்போ கீழே ஏதாவது சிந்துச்சு அப்படின்னா அப்படி கவுண்டர் டாப் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணாத பிளேட் மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சிக்கு அடியில் அந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா எப்போவுமே வந்துட்டு நம்ம அரைக்கிறப்போ அதோட வேஸ்ட் எல்லாமே வந்து இந்த மாதிரி இந்த பிளேட்லேயே வந்துட்டு ஸ்டோர் ஆயிரும். நம்ம அந்த பிளேட்டை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிக்கிட்டால் போதும். அடிக்கடி கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த டிப் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் நம்ம வந்து பால் காய்ச்சிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சில நேரங்களில் பால் வந்து பொங்கி கீழே சிந்திரும். அப்போ வந்து நம்ம கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடும். அதை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் அடிக்கடி. அதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பிளேட் எடுத்துகிட்டு உள்ளே வந்து வச்சு விட்டுருங்க. கரெக்டாக அந்த நம்ம எங்கே வந்து பால் காய்ச்சுறோமோ அந்த அடுப்புக்கு கீழே வச்சு விட்டுருங்க. சப்போஸ் பால் வந்து பொங்கி வழிஞ்சால் கூட அந்த பிளேட்லேயே வந்துட்டு வழிஞ்சிரும். நம்ம கவுண்டர் டாப் எல்லாமே வேஸ்ட் ஆகாது. நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த பிளேட்டை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மிக்சிலாம் வந்து என்ன தான் தொடச்சி வச்சு நம்ம வந்து நீட்டாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சாலும் தூசி வந்து படிஞ்சிரும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு கவர் மாதிரி நம்ம வந்து போட போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த குழந்தைங்களோட பழைய ட்ரெஸ் வந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி டிஷர்ட் தான் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் போடுற மாதிரி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா அழகான மிக்சி கவர் வந்து ரெடி ஆகிடும். இப்படி போட்டு வைக்கிறதுனால மிக்சியில் வந்து எந்த தூசியுமே படியாது. நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி வாய் பகுதி இருக்குல்ல, அதை வந்து நல்லா வந்து மடித்து விட்டுக்கலாம். அந்த காலர் பகுதியை மடித்து உள்ளே விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அரைக்கிறப்போ இதை வந்து அப்படி போட்டு விட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. போட்டுட்டு நம்ம வச்சு அரைச்சிட்டோம் அப்படின்னா அது மேலே ஏதாவது சிந்தினா கூட அந்த துணியில் தான் படும். நம்ம அப்பப்போ எடுத்து துணியை வாஷ் பண்ணிக்கலாம். நம்மளோட மிக்சியும் வந்து தூசி படியாமல் ரொம்ப நாளைக்கு சேஃபாக அப்படியே பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து மேலே அந்த ஒயர் வந்து சுற்றி விட்டுக்கோங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து மிக்சி கவராக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கல்லுப்பு இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கப்போ என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் ஒரு மாதிரி நீர்த்து போன மாதிரி ஆகிடும். அதுக்கு அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி காஞ்ச மிளகா ரெண்டே ரெண்டு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை வந்து உப்புக்குள்ளே போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணி வைக்கிறதுனால உப்பு வந்து ரொம்ப நாளைக்கு நீர்த்து போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மிக்ஸி ஜார் யூஸ் பண்ணுவோம். மிக்ஸி ஜாரில் சில நேரங்களில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம், இல்லை ஏதாவது மசாலா பொருட்கள் சேர்த்து அரைப்போம். அப்படி அரைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்துட்டு அந்த மிக்ஸி ஜார்லேயே இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல் நம்ம என்ன தான் கழுவணும் அப்படின்னாலும் போகவே செய்யாது. அதுக்கு ஒரு டிப் வந்து பார்க்கலாம். அந்த ஸ்மெல்லை வந்து எப்படி போக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன சைஸ் நியூஸ் பேப்பர் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு சைஸில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த நியூஸ் பேப்பரில் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கலாம். நியூஸ் பேப்பர் நனைகிற அளவுக்கு தெ தெளிக்க வேண்டாம், லைட்டாக வந்து தெளித்தோம் அப்படின்னாவே போதும். இந்த மாதிரி நான் ரெண்டு துண்டு நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கேன்ல, ரெண்டு பேப்பர்லேயே வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கிறேன். இந்த மாதிரி தெளிச்சுட்டு இப்போ அந்த பேப்பரை வந்து நல்லா சுருட்டி எடுத்துக்கலாம். பேப்பரை இந்த மாதிரி நல்லா சுருட்டி வச்சுக்கலாம். சுருட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு துண்டு பேப்பரையுமே நான் வந்து சுருட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி சுருட்டி எடுத்த பேப்பரை இப்போ மிக்ஸி ஜாருக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து இந்த மூடி வந்து மூடி வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். இதில் உள்ள பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடும். இதே மாதிரி நம்ம வந்து வேறு ஏதாவது நம்ம ஸ்பைசஸ் பாக்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி பாக்ஸில் கூட இதே மெத்தடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நியூஸ் பேப்பரை கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு இதை வந்து மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பாக்ஸில் உள்ள கெட்ட வாடையும் போயிடும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு நன்றி.